Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பாலக்கீரையை வச்சு டிஃப்ரெண்ட்டான முறையில் உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாலக்கீரை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இலையாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன இலையாகவும் பெரிய இலை எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறலாம். அதே கப்பில் கால் கப்பு அரிசி மாவு, மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். உப்பு தேவையான அளவு இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சிக்கிறலாம். ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். இதான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த பாலக்கீரையை இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் சூடான பிறகு ஒவ்வொரு இலையாகவும் இந்த போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்த பிறகு இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம். நம்ம கையால் திருப்ப முடிஞ்சால் திருப்பிக்கோங்க, இல்லைன்னா கரண்டியில் வச்சு நம்ம திருப்பிக்கிறலாம். இப்போ இந்த ப ரெண்டு பக்கமாகவும் நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்கிறது இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன். நம்ம அந்த பாலக்கீரையோட டேஸ்ட்டு கொஞ்சம் கூட தெரியாது. இந்த கடலை மாவு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கிறனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.